மேடையில் இருக்கின்ற அனைத்து நம் இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகளே, இங்கே வெற்றி நிச்சயம் என்று முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், அனைத்து நம் இயக்கத்தின் சார்ந்த நிர்வாகிகளே, ஊடக நண்பர்கள், என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. இந்த சந்திப்பின் நோக்கம் மிக முக்கியமான ஒரு நோக்கம். இன்னும் இரண்டு மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தல் நமக்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால்தான் நாம் அடுத்தது சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வருகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதற்கு முன்னோட்டம் இந்த நாடாளுமன்ற தேர்தல். இதில் வெற்றி பெற்றாக வேண்டும். tamilnadu டில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என மக்கள் மனதிலே ஆழமாக கருத்து. அந்த மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த மாற்றங்கள் எல்லாம் குறிப்பாக ஒன்றிய சார்ந்த மாற்றங்கள், நகர சார்ந்த மாற்றங்கள், பகுதி சார்ந்த மாற்றங்கள், மாவட்டத்தை சார்ந்த மாற்றங்கள், முன்னேற்றங்கள், இப்படியெல்லாம் மண்டல சார்ந்த முன்னேற்றங்கள் எல்லாம் வர வேண்டும் என நம்முடைய ஆசை. இந்த ஆசை ஏதோ ஓராண்டு, பத்தாண்டு, இருபது ஆண்டு கிடையாது. கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக நம் கோரிக்கைகள் பல கோரிக்கைகள். அதில் ஒரு முக்கிய கோரிக்கை, இதற்காக எத்தனையோ போராட்டங்கள் நாம் செய்திருக்கின்றோம். ஆத்தூர் புதிய மாவட்டம், ஆத்தூர் பேரிலே ஒரு புதிய மாவட்டம் வர வேண்டும். இது நம்முடைய நீண்ட கால கோரிக்கை. பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ayya அவர்கள் போராடி வேலூர் மாவட்டத்தை மூன்றாக பிரிப்பதற்கு காரணமே பாட்டாளி மக்கள் கட்சி. விழுப்புரம் மாவட்டம் இரண்டாக பிரித்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. காஞ்சிபுரம் மாவட்டம் என்று செங்கல்பட்டு காஞ்சிபுரமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி தென்காசி என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதை தொடர்ச்சியாக சேலத்தை மூன்றாக பிரிக்க வேண்டும் என்ற நம்முடைய நீண்டகால கோரிக்கை காரணம் நமக்கு வளர்ச்சி திட்டங்கள் வந்து சேரவில்லை. ஆத்தூர், கெங்கவள்ளி, ஏற்காடு, சேலம் மாவட்டத்தில் தான் இருக்கு. ஆனால் அதற்கேற்ப வளர்ச்சி திட்டங்கள் ஒரு கடைகோடியில் இருக்கு. இப்ப ஒரு உதாரணம், கெங்கவள்ளியில அரசு மருத்துவமனை இருக்கு. அந்த அரசு மருத்துவமனை ஒரு நாளைக்கு ஐநூறு பேர் போயிட்டு வராங்க. ஐநூறு பேர் போற அரசு மருத்துவமனையில எந்த வசதிகளும் இல்லை. சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஆறு ஆண்டுகள் ஆகிறது. திராவிட கட்சி ஆட்சிக்கு வந்து ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகிறது. இவ்வளவு காலமாக ஆட்சி நடத்தியும் ஒரு சாதாரண ஒரு பிஹெச்சி ஆரம்ப சுகாதார நிலையில தான் கெங்கவள்ளி அரசு தலைமை மருத்துவமனை இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. ஒண்ணும் கிடையாது.
ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு நான் இந்த பகுதியில வந்தேன். இப்போ தொடர்ச்சியா வந்துட்டு தான் இருக்கிறேன். அப்ப வந்ததுக்கு காரணம் ரெண்டு நாள் நடைபயணம் பண்ணேன். என்னன்னு, மேட்டூர் உபரிநீர் திட்டம், சேலம் மேட்டூர் உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என ரெண்டு நாள் எல்லா ஊருக்கும் வந்து இந்த பக்கம் தான் போனேன். நான் தலைவாசல் வரைக்கும் நான் போயிட்டு வந்தேன். என்ன காரணம்? காவிரியில போற மிச்ச நீரை இந்த பகுதியில் வசிஷ்ட நதியில இணைக்கணும். வசிஷ்ட நதி இன்னைக்கு பார்த்தா அந்த பக்கம் நேற்று வந்து அந்த பக்கம் வந்தேன், கிட்டத்தட்ட வார வாரம் இந்த பக்கம் தான் வந்துட்டு இருக்கிறேன். அந்த நதியை தாண்டினாலே சாக்கடை மாதிரி போயிட்டு இருக்குது. எப்பேற்பட்ட நதி இதெல்லாம்! இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்ம கட்சியை தொடங்கிய காரணமே சமூக நீதி. பின்தங்கிய சமுதாயங்கள், அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் முன்னுக்கு வர வேண்டும். கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னுக்கு வர வேண்டும், பொருளாதார முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றுதான் மருத்துவர் ஐயா அவர்கள் நம் கட்சியை தொடங்கினார்கள். ஆனா இன்னைக்கு அப்படியே தான் இருக்குது, எந்த முன்னேற்றமும் இல்லை. காரணம், இந்த இரண்டு கட்சிகளும் ஆட்சி செய்து மக்களுக்கு எதுவும் செய்யல, அவங்க நல்லா இருக்கிறாங்க. ஆனா நம்ம இன்னும் மோசமான சூழல், அதுலயும் மோசம் இந்த பகுதி, ஆத்தூர், கெங்கவள்ளி, ஏற்காடு பகுதியெல்லாம் இன்னும் மோசமா இருக்கு. இதை முன்னேற்ற வேண்டும் என்ற மாற்றம் நமக்கு வேண்டும். அந்த மாற்றம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக வர வேண்டும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நல்லா தெரியும். நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றால்தான் தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க முடியும். ஏன்னா அதுக்கு முன்பு இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுகவுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் tamilnadu கொடுத்தது. ஆனால் அங்க டெல்லிக்கு போயிட்டு ஒன்றும் பெருசா எனக்கு ஒன்றும் தெரியல. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுகவுக்கு முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவங்களுக்கும் கொடுத்தாச்சு, இவங்களுக்கும் கொடுத்தாச்சு. ஆனாலும் பெருசா போய் அங்க போய் டெல்லியில இவங்க என்ன பண்ணாங்கன்னு யாருக்கும் தெரியல. ஆனா ரெண்டாயிரத்தி நாலுல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நமக்கு ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றோம். ஞாபகம் இருக்குல்ல? ஆறு உறுப்பினர்கள். நான் அப்போ மாநிலங்களவை உறுப்பினர், ராஜ்யசபா, என்ன சேர்த்து ஏழு. அந்த ஏழு பேர்ல ரெண்டு பேர் அமைச்சர்கள், நானும் அரங்க வேலு ரயில்வே துறை அமைச்சர், மீதி அஞ்சு பேர். இந்த அஞ்சு பேர் நம்ம உறுப்பினர்கள் டெல்லியில அஞ்சு நாள் நாடாளுமன்றத்தை நடத்த விடாம ஸ்தம்பிக்க வைத்தார்கள். அஞ்சே பேர் தான், வெறும் அஞ்சு பேர். ஏன்? இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு, cauvery பிரச்சனைக்கு, முல்லை பெரியார் பிரச்சனைக்கு, தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக அங்கே டெல்லியில வெறும் அஞ்சு பேர் தான். அஞ்சு பேர் ஐம்பது பேருக்கு சமம். அந்த அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றாக வேண்டும். நம்முடைய உறுப்பினர்கள் சாதாரண உறுப்பினர்கள் கிடையாது. அதனால்தான் இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். இப்போ நம்ம பார்த்தோம், ஐயா அவர்கள் நாற்பத்தி நாலு ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக உங்களுக்காக உழைத்து வருகிறார்கள். நாற்பத்தி நாலு ஆண்டு காலம் சாதாரணம் கிடையாது.
ayya அவர்கள் இன்று இந்தியாவிலே ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கின்றார் மருத்துவர் ayya அவர்கள். ஆறு இடஒதுக்கீடுகள், அதில் இரண்டு இடஒதுக்கீடுகள் தேசிய அளவில், நான்கு மாநில அளவில், tamilnadu அளவில். இது வேற எந்த தலைவரும் செய்தது கிடையாது. அப்படி எல்லா தகுதிகளும் இருந்தும் எல்லா திறமைகள் இருந்தும் இன்னும் நாம் ஆட்சிக்கு வர முடியவில்லை தமிழ்நாட்டிலே. மிகப்பெரிய வருத்தம் எனக்கு இருக்கு. உங்களுக்கு இருக்கா? இருக்குதா? அந்த ஆதங்கம் நிச்சயமா என் தம்பிகளுக்கு இருக்கும், இருக்க வேண்டும். காரணம், நம்ம யார் யார்கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கிறோம். என்ன கெஞ்சுறோம்? ayya இந்த பத்தரை பர்சன்ட் கொடுங்க ayya, இந்த பத்து புள்ளி அஞ்சு எப்பயா கொடுப்பீங்கன்னு கெஞ்சிட்டு இருக்கிறோம். இன்னும் எவ்வளவு காலம் கெஞ்ச போறோம்? அந்த அதிகாரம் நமக்கு வரணும், வர வேண்டும், வர வைப்போம் என்று இங்க வந்திருக்கின்ற என் தம்பிகளும் என் தம்பிகளும் தங்கைகளும் நீங்க முடிவு செய்யுங்க. இந்த தண்ணி கடல்ல போற தண்ணி, காவிரியில கடல்ல போற தண்ணியை திருப்பி விடுங்க, இந்த பகுதியில் திருப்பி விடுங்க. இன்னைக்கு பார்த்தா போர் ஆயிரத்தி நானூறு அடிக்கு போயிடுச்சு போர் இங்க. ஆனா அங்க கடல்ல நூறு டிஎம்சி, நூத்தி ஐம்பது டிஎம்சி கடல்ல போயிட்டு இருக்கு. அந்த திட்டத்தை நிறைவேற்றுங்கன்னு எத்தனை முறை கெஞ்சணும், எத்தனை போராட்டங்கள், நடைபயணம், கெஞ்சணும் கெஞ்சணும். ஆட்சியாளர்கள் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. நமக்கு மட்டும் அதிகாரம் இருந்தா ஒரு கையெழுத்து போட்டு பத்து மாதத்துல இந்த திட்டத்தை என்னால நிறைவேற்ற முடியும். இப்படி எவ்வளவு திட்டங்கள் செயல்படுத்த முடியும், எவ்வளவு திட்டங்கள் செயல்படுத்த முடியும். அதனாலதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நம்ம நமக்கு அந்த அதிகாரம் வர வேண்டும், நமக்கு அந்த அதிகாரம் வர வேண்டும். பாட்டாளி ரெண்டாயிரத்தி நாலுல பெரிய வெற்றி நம்ம பெற்றோம். அந்த வெற்றி பெற்ற பிறகு நமக்கு இரண்டு அமைச்சர்கள் கொடுத்தார்கள். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றால்தான் இந்தியாவுக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கிடைச்சது. அப்போ பாட்டாளி கட்சி தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றால்தான் உலகத்திலே மிகப்பெரிய பொது சுகாதார திட்டம் நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன், தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றால் தான் இந்தியாவிலிருந்து போலியோ ஒழிக்கப்பட்டது. பொது இடங்களில் புகைப்பிடிக்கின்ற சட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இப்ப நம்ம டெல்லியில போறதுக்கு முன்பு இங்க எந்தாவது ஒரு சினிமா தியேட்டருக்குள்ள போக முடியுதா? சினிமா தியேட்டர் இன்டர்வல்ல போய் என்ன ஆகும்? எங்க பார்த்தாலும் சிகரெட் பிடிச்சிட்டு இருப்பானுங்க. பாத்ரூம் போக முடியாது, வெளியில வர முடியாது, புகையா இருக்கும் எங்க பார்த்தாலும். ஆனா இப்ப அப்படி ஏதாவது ஒரு சினிமா தியேட்டர்ல இருக்கா? இல்ல. இதுக்கு முன்பு பஸ் ஸ்டாண்ட்ல, பஸ் ஸ்டாப்ல இல்ல பஸ்ஸுக்குள்ள சிகரெட் பிடிச்சிட்டு இருப்பான். இப்ப எவனா சிகரெட் பிடிக்கிறானா? இதுக்கு முன்பு ட்ரெயின் உள்ள போனா சிகரெட் பிடிச்சிட்டே இருப்பான். இப்ப எவனா பிடிக்கிறானா? இதற்கெல்லாம் காரணம் யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி. அதனால்தான் நான் சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றாக வேண்டும். வெற்றி பெற்றால் தான் இது போன்ற இந்தியாவுக்கு திட்டங்கள் கொண்டு வர முடியும், தமிழ்நாட்டிற்கு நல்ல திட்டங்கள் கொண்டு வர முடியும். அதனால்தான் நீங்க எல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு நாம் அடுத்த கட்டத்துக்கு செல்வோம். அடுத்த கட்டம்னா என்ன? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய ஆண்டு அது.
நாமும் ஆள வேண்டும். யார் யாருக்கோ இவ்வளவு காலமா கொடுத்து வச்சுட்டு இருக்கிறோம். இனி பொறுத்ததெல்லாம் போதும். இனி நாம் ஆளுகின்ற காலம் வந்து விட்டது. அதற்கு முன்னோட்டம் தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். அதனால்தான் இன்னைக்கு நமக்கு கூடியிருக்கிறோம். நிச்சயமா நடக்கும். ஏன்னா நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன். ஏன் எனக்கு கிடைச்ச தம்பிகள் தங்கைகள் போன்று வேற எந்த தலைவர்களும் கிடைக்காது. இல்ல, tamilnadu ல கிடையாது. இப்படி இவ்வளவு இளைஞர்கள் எந்த கட்சியில இருக்குதா சொல்லுங்க பார்க்கலாம். எந்தாவது கட்சி சொல்லுங்க. இங்க ஏதாவது ஒரு வெள்ளை முடி ஒண்ணும் தெரியல, எல்லாம் கருப்பு கருப்பா. இதோ இவங்கிறான் பாரு. ஆனா அவனுக்கு அவனுக்கு வயசு நாற்பது தான் ஆகுது. இப்படி ஏன் நான் சொல்றேன்னா, tamilnadu டில் அதிக இளைஞர்கள் உள்ள கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அது ஆண்கள் பெண்கள் எல்லாம் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நம் கட்சி மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நமக்கு இவ்வளவு காலமாக நாம் ஏதோ ஒரு பொறுத்து இருக்கோம். இனி நாம் பொறுக்க தேவையில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய ஆண்டு, நாம் ஆளுகின்ற காலம் வந்து விட்டது, நெருங்கி விட்டது. அதற்கு நாம் இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டும். நம்முடைய பிரச்சனைகளை நம்மால் மட்டும் தீர்க்க முடியும், மற்றவங்க யாரும் தீர்க்க போவது கிடையாது. இவங்களை நம்பி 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 ஐம்பத்தி ஆறு வருஷமா நம்பி ஒண்ணும் ஆக போறதில்லை, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் நடக்கல. இனி நம்ம நம்ம வந்தாதான் நமக்கு நம்ம பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்க முடியும். அந்த அதனால தான் நான் இங்க இது வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் வாங்க, நாம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து கடுமையாக வேலை செய்யணும்னு ரெண்டு மாதம் தான் இருக்கு. ரெண்டு மாதத்துல நீங்க என்ன பண்ணணும்? வீடு வீடா போங்க, வீடு வீடா போகணும். ரெண்டே மாதம் தான். வீடு வீடா போயிட்டு என்ன சொல்லணும்? எங்க அண்ணன் அன்புமணி அனுப்பிச்சாரு, நீங்க நல்லா இருக்கீங்களா, அவ்வளவுதான். வேற எதுவும் கேட்க வேண்டாம். செய்வீங்களா? பண்ண முடியுமா? முக்கியமா என் தங்கைகள் என் சகோதரிகள் பண்ணணும். நீங்க செஞ்சா, நீங்க பண்ணீங்கன்னா முடிஞ்சு போச்சு எல்லாம். உங்கெல்லாம் இன்னைக்கு பாக்குறப்ப ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. இவ்வளவு பேர் இங்க கூடி வந்திருக்கிறீங்க. உங்கெல்லாம் பார்த்து பார்த்தா எல்லாம் கூடி டேக் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் சூப்பர். நீங்களும் தாண்டா சூப்பர். அதனால அதனால ஏன்னா இதை மனதில் வைங்க. வீடு வீடா போங்க, வீடு வீடா போயிட்டு சும்மா போய் பாருங்க. பார்த்துட்டு எங்க அண்ணன் அனுப்பிச்சாரு, அன்புமணி அண்ணன் அனுப்பி வச்சாரு, உங்களை பார்த்துட்டு வர சொன்னா நல்லா இருக்கீங்களா, அவ்வளவுதான். வேற எதுவுமே பேச வேண்டாம். தானா வேலை நடக்கும், தானா நடக்கும். அந்த அவர்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். மக்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுங்க. நீங்க போய் பார்த்தாலே போதும், அவங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். ஏன்னா கடந்த காலத்துல நம்ம எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ பிரச்சாரங்கள், எவ்வளோ பண்ணியிருந்தோம். மக்களுக்கு போதும். ஆனா அந்த நம்பிக்கை, நமக்கு வாக்களிக்க வேண்டும் அந்த நம்பிக்கை வரல. சில தேர்தலில் வந்திருக்கு. ஆனா நமக்கு தனியாக வாக்களிக்க வேண்டும் அந்த நம்பிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரணும்னா இங்க நீங்க இறங்குங்க, இறங்கி என் தம்பிகள் தங்கைகள் இறங்கினா போதும்.
நிச்சயமா உங்களால சாதிக்க முடியும், உறுதியா உங்களால சாதிக்க முடியும். ஏன்னா எனக்கு இந்த பகுதியில ஏகப்பட்ட பிரச்சனைகள், எத்தனையோ பிரச்சனைகள், பொதுமக்கள் பிரச்சனைகள். சாதாரண ஒரு மருத்துவ வசதி கூட கிடையாது. மருத்துவ வசதி கூட சாதாரணமா இல்லை. இங்க இருந்து எங்கேயாவது சேலம் போனோம், சேலத்துல இருந்து கோயம்புத்தூர் போனோம், இல்ல பெங்களூருக்கு போனோம், ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த பகுதியே ஒண்ணுமே கிடையாது. குடிநீர் கிடையாது, விவசாயம் கிடையாது, பள்ளிக்கூடம் சரியான முறையில் இல்லை, கல்லூரிகள் சரியான முறையில் இல்லை, மருத்துவம் கிடையாது. சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி ஆறு வருஷம் அது மாதிரி கொண்டாடிட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு சுதந்திர நாளும் கொடியேற்றிக்கிட்டு கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம வாழ்க்கையில ஒளி ஒளி ஏதாவது இருக்கா? கொஞ்சம் நஞ்சம் நமக்கு கிடைச்ச வேலை வாய்ப்பு, நமக்கு கிடைச்ச வேலை வாய்ப்பு யாரால? மருத்துவர் ஐயாவால, பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டத்தினால, இடஒதுக்கீடு போராட்டத்தினால நமக்கு ஏதோ கொஞ்சம் அங்கங்க வேலை வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சிட்டு. அதான் அது போதுமானது கிடையாது, போதுமானது கிடையாது. அந்த ஆதங்கம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப இருக்கு. இவ்வளவு காலமா நம்ம எத்தனையோ போராட்டம் ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். இனி வரும் காலம், நான் சொன்னது என்ன? இனி வரும் காலம் யாருடைய காலம்? நம்முடைய காலம், பாட்டாளிகள் காலம், நம்முடைய காலம். அதை தயாராகுங்கள் என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகள், தாய்மார்கள், அண்ணன்மார்கள், தயாராக. நம்ம நிச்சயமாக இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டும். அதன் பிறகு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் ஆட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடைபெறும், நடைபெறும், நடைபெறும் என்று நீங்கள் எல்லோரும் உறுதி ஏற்க வேண்டும் என உங்களை பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு, இன்னொன்னு, இந்த நிகழ்ச்சி முடிச்சோன்னா வீட்டுக்கு போறப்போ பத்திரமா போகணும், ஜாக்கிரதையா போகணும், அமைதியா போகணும், ஆரவாரம் இல்லாம ஜாக்கிரதையா போகணும். நீ வீட்டுக்கு போற வரைக்கும் எனக்கு பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும் ஒவ்வொரு முறையும். ஏன்னா என் தம்பிங்க இந்த பைக்ல புரு உரு உருன்னு இப்படி இப்படி போயிட்டு இருக்கிறான். அதனால எனக்கு நீ ரொம்ப பதட்டமா இருக்கும். நீங்க எல்லாம் வீட்டுக்கு எல்லாம் பத்திரமா போயிட்டாங்க, மாவட்ட செயலாளர்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருக்கும். அதனால.